எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஈரோடு idly சந்தையில் செய்யக்கூடிய idly நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு அரைக்கிற விதம் ரொம்ப முக்கியம். அந்த idly சந்தையில் மாவு அரைக்கிறப்ப ஆமணக்கு விதை சேர்ப்பாங்க. அது கூட idly செய்கிறப்ப கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்ப்பாங்க. நான் பேக்கிங் சோடா சேர்க்காம ஆமணக்கு விதையை மட்டும் வச்சு அரைச்சி நல்லா பஞ்சு போல் சாஃப்டான idli எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவில் மினி idli பண்ணி நம்ம ஒரு மினி சாம்பார் இட்லியாக சாப்பிட்றப்ப அந்த சாம்பார் வந்து இட்லியில் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதோட நம்ம ஹோட்டல்ஸில் செய்கிற மாதிரி இதே மாவில் தட்டு இட்லியும் செய்யலாங்க. இந்த மாதிரி மாவு அரைக்கிறதுக்கு ஆமணக்கு விதை இல்லைன்னா கூட கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்ட்ரு ஆயில் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்து மாவை கரைச்சி வச்சுட்டா இதே போல் சாஃப்டான idli செய்யலாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்பாஞ்சு போல் சாஃப்டான idli செய்கிறதுக்கு idli அரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அது ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நான் 200 ml டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு அரிசி, idli அரிசி சேர்த்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டா அதே அரிசி அளந்த டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து, இது நல்லா காணுங்க, அதனால் 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன், போதும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அந்த டம்ளரில் 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக மாவு ஜவ்வரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை எடுத்துக்கணும். இப்போ ஜவ்வரிசி அரிசி மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம ஊற போடணும். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா 3 முறை அலம்பிக்கணுங்க. இப்போ இது கூட ஆமணக்கு விதையும் ஊற வைக்க போகிறோம். ஒரு 8 விதை நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி ஆமணக்கு விதை இதை ஊற வச்சுப்போம். இதை சேர்க்கறதுனால தான் idli ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சி மாதிரி இருக்கும். இப்போ 3 முறை நான் அரிசி அலம்பிட்டேன், 1 முறை ஜவ்வரிசி அலம்பிட்டேன். உளுந்து வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ தண்ணியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரிசி, ஜவ்வரிசி, ஆமணக்கு விதை எல்லாத்தையுமே தண்ணி விட்டுட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து நல்லா 2 முறை தண்ணியில் அலம்பிட்டு அதை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அப்போ மொத்தம் உங்களுக்கு 4 மணி நேரம் டைம் கிடச்சிடும். அதுக்கு அதிகமாக கூட நீங்கள் தாராளமாக ஊற போடலாம். இப்போ இதை முக்கியமாக எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். 1 மணி நேரம் உளுந்து ஊறினதுக்கப்புறம் முதல்ல நான் கிரைண்டரில் உளுந்து போட்டிருக்கேங்க. கிரைண்டரில் உளுந்து அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாரில் பிளேடு மாற்றுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் அப்பப்போ இந்த ஓரங்களில் கல் இடுக்குகளில் இருக்கிற உளுந்தெல்லாம் நீங்கள் வலிச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா உளுந்து ஒன்று போல் நல்லா அரைஞ்சிருக்குங்க. இப்போ நல்லா உளுந்து ஆட்டியாச்சான்னு பார்க்குறதுக்கு தண்ணியில் கொஞ்சம் உளுந்து போட்டோம்னா அப்படி மிதந்து வரணும். அந்த மாதிரி இருந்ததுனாலே நல்லா நம்ம உளுந்தை ஆட்டி எடுத்துருக்கோம்னு அர்த்தம். உளுந்து அப்படி கையில் எடுத்தாலே லேசாக இருக்குங்க. இப்போ நம்ம கிரைண்டரை நிறுத்திட்டு ஒரு பாத்திரத்தில் உளுந்து முழுக்க வழித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பயே அப்படியே பஞ்சு போல் வெள்ளை வெளுக்க உங்களுக்கு அவ்வளோ ப்ளஃபியாக ஒரு விப்பிங் க்ரீம் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. உளுந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தால் தாங்க உங்களுக்கு இட்லி நல்லாயிருக்கும். அதனால் உளுந்து குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் அளவுகள் கூட குறைச்சி வச்சுக்கணும். நல்லா காண்ற உளுந்தாக இருந்தால் 3/4 டம்ளர் சேர்த்தா போதும். இப்போ உளுந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது அரிசி அரைக்கணும். இது கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜவ்வரிசி ஊற விட்டுருக்கோம் இல்லையா, ஜவ்வரிசி ஆமணக்கு விதையும் முதல்ல கிரைண்டரில் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டு அரைக்கிறப்ப என்ன தான் நீங்கள் முதல்ல அதை அரைச்சாலும் அங்கங்கே அந்த ஜவ்வரிசி அரைப்படாமல் இருக்குங்க. அதுக்காக முதல்ல நான் அரிசியை போட்டு அரைச்சிட்டேன். அடுத்தது அந்த அரிசி அரைஞ்சின்னு இருக்கப்பயே ஆமணக்கு விதையில இருக்கிற அந்த மேல் தோலெல்லாம் தட்டி எடுத்துள்ளாங்க. இதையும் ஊற வச்ச அந்த ஜவ்வரிசி ரெண்டையுமே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இந்த டைமில் உங்களுக்கு அரிசி கிரைண்டரில் அரைஞ்சின்னு இருக்கு. தண்ணியெல்லாம் விடாமல் நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட ஜவ்வரிசி அங்கங்கே தனித்தனியாக இருக்காதுங்க, ஒரு கூழ் பதத்துக்கு இருக்கும். இது எப்போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அரிசி வந்து கிரைண்டரில் அரைஞ்சிருக்கணுங்க. இப்போ நான் கிரைண்டரில் அரிசி ஓடின்னு இருக்கிறத காமிக்கிறேன். இதே மாதிரி மிக்சி அந்த ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்க்கணும்.
உப்பு எந்த அளவு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் 200 ml டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்த அரிசிக்கு 1 டீஸ்பூன், 4 டம்ளருக்கு 4 டீஸ்பூன் உப்பு. 3/4 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கோம், 1/4 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம், அதுக்கும் சேர்த்து 1 டீஸ்பூன். மொத்தம் 5 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு நல்லா சேர்ந்து அரைப்படட்டும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த ஜவ்வரிசி ஆமணக்கு விதையும் போட்டு இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கிரைண்டரில் ஓட்டிட்டு இப்படி மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட அந்த ரவை பதமே இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ அந்த வட்டாவோட, அதாவது அந்த கிரைண்டர் வட்டாலேயே அரிசி அப்படியே எடுத்துட்டு பாத்திரத்தில் வழித்து வச்சு உளுந்த அந்த கிரைண்டர் வட்டாலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. கையால் நல்லா அடித்து கலக்கணும். கை வலிக்கத்தான் வலிக்கும். எந்த அளவுக்கு நல்லா நீங்கள் அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ இட்லி அவ்வளோ நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கிரைண்டர் வட்டாலே எடுத்து நீங்கள் கலக்கிறப்ப நல்லா கலக்க முடியும். நம்ம ஒரு டப்பா பாத்திரத்தில் கலக்கிறத விட நல்லா இது அகலமாக இருக்குது இல்லையா, அதனால் நல்லா கலக்கி எடுத்துகிட்டு 2 பாத்திரத்தில் நான் இதை மூடி வைக்கிறேங்க. இது ஒரு 6 ஹவர்ஸ்லேருந்து 7 ஹவர்ஸ் நல்லா பொங்கட்டும். நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. குளிர் பிரதேசமாக இருந்தால் 10 மணி நேரமாவது இந்த மாவு புளிக்கிறதுக்கு டைம் ஆகுங்க. இப்போ கொஞ்சமாக இருக்கிற மாவை மட்டும் எடுத்துகிட்டு துணியில் நான் எப்படி இட்லி போடுறேங்கிறத பாருங்கள். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் இட்லிக்கு மாவு அரைக்கிறப்ப மேல் மாவை மட்டும் எடுத்து இட்லி போடுவாங்க. ஆனால் நான் இப்போ இந்த மாதிரி அரைச்சி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டியால் மாவு எடுத்து போடுங்க. இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதிச்சுன்னு இருக்கணும். இப்போ இட்லி தட்டு மேலே ஒரு நல்ல சாஃப்டான துணி போட்டிருக்கேன். நல்லா குழி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஈரத்தோடு இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இட்லி பண்ணப்புறம் ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு முறையுமே அந்த இட்லி துணியில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவு விட்டு பாருங்கள். நல்லா நிறையவே விடுறேன் பாருங்கள். இது அப்படியே இட்லி வெந்ததுக்கப்புறம் குண்டு குண்டாக இருக்குங்க. ஒரு 7 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இந்த இட்லி பார்த்தீங்களா அவ்வளோ நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கும். இப்போ நம்ம தட்டிலேருந்து எடுத்துட்டு துணி மேலே கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிக்கணுங்க. தெளித்தாதான் உங்களுக்கு
துணியில் அதிக அளவு அந்த இட்லி ஒட்டாமல் வருங்க. இப்போ எடுத்து நான் காமிக்கிற பாருங்கள். பொதுவாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் கூட நம்ம டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துணியிலேருந்து இட்லி எடுக்கலாங்க. அந்த துணியை எடுக்கிறப்பே நான் காமிக்கிற பாருங்களேன், துணியில் கொஞ்சம் கூட அந்த இட்லி மாவெல்லாம் ஒட்டி இருக்காதுங்க. ஒவ்வொரு முறையுமே அந்த துணியை ஒரு தடவை அலசுங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஈடு இட்லி போட்டிங்கன்னா துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாமல் வரும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி செஞ்சு காமிச்சிருக்கேன். ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடாமலே நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இட்லி செய்யலாங்க. இந்த முறையில் இட்லிக்கு மாவு அரைச்சி நீங்கள் இட்லி செஞ்சிங்கன்னா இட்லி பிடிக்காதவங்க கூட விரும்பி 2 இட்லி கூடவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த இட்லி ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இட்லி செய்வோம் இல்லையா, அதையே நான் மினி இட்லியில் செஞ்சு காமிக்கிறேங்க. இந்த மாதிரி இந்த மினி இட்லி தட்டில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த இட்லி செஞ்சதுக்கப்புறம் மாவு ஒட்டி இருக்காதுங்க. அவ்வளோ சுலபமாக வரும். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் மாவு எடுத்துக்கிறேன். அந்த மினி இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாவு விடுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். நீங்கள் சாம்பார் idli, மினி சாம்பார் idly செய்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி மாவில் தோசை மட்டுமே சாப்பிட்றவங்க இந்த மாதிரி இட்லி அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஒரு 7 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தட்டில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டி இருக்காது. இதே மெத்தடில் நீங்கள் பெரிய இட்லி கூட அந்த குக்கர் தட்டில் வச்சு கூட செய்யலாம். அதுலேயும் இதே மாதிரி கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் இருக்கும். நல்லா ஸ்பாஞ்ச் போல் இருக்கும். இது மாதிரி இட்லி செஞ்சுட்டு வீட்டில் நல்லா ஒரு இட்லி சாம்பார் பண்ணிவிட்டு ஒரு 10 இட்லி ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா கப்பு நிறையா சாம்பார் பண்ணி மேலே விட்டு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ இஷ்டமாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த இட்லியில் அந்த சாம்பார் போட்டோடனே உடனே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். மேலே கொஞ்சம் நெய் விட்டு கொடுத்து பாருங்கள். இந்த சாம்பார்லாம் எப்படி பண்ணலாங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது கடைசியாக மாவு தீர தீர பாருங்கள். அடுத்தது நான் தட்டு இட்லி போடுறேன். இதே மாவு தான், அந்த பாத்திரத்துலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். என்கிட்ட தட்டு இட்லி ஸ்டாண்ட் இல்லை, சாதாரண ஒரு தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிருக்கேன். சாம்பார் குழிக்கரண்டியால் 2லேருந்து ஒரு 2.5 குழிக்கரண்டி, அதுக்கு அதிகமாக நம்ம மாவு போட்டோம்னா நடுப்பகுதியில் வேகாது. அதனால் 2 குழிக்கரண்டி நீங்கள் மாவு போட்டாலே போதும். இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே நான் தட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த இட்லிக்குள்ளே தண்ணி இறங்காமல் இருக்கும். இதுவும் ஒரு 7 நிமிஷம் நான் வேக வச்சுட்டு எடுக்கிறேன். ஓரளவு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தட்டினுடைய ஓரப்பகுதியில் இருக்கிற அந்த இட்லியெல்லாம் அப்படி லேசாக விளக்கி விட்டுட்டு இப்படி கையில் எடுத்திங்கன்னா தட்டு இட்லி அவ்வளோ நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த பிளேட்லேயும் மாவு ஒட்டியிருக்காது. அப்படியே துவழுது பார்த்தீங்களா. தட்டு இட்லிக்குன்னு தனியாக நீங்கள் மாவு அரைக்க வேண்டாம். ஹோட்டல்ஸில் கொடுக்குற மாதிரியே நிறைய அந்த இட்லி மிளகாத்தூளை மேலே போட்டுட்டு எண்ணெயோ நெய்யோ, நான் இன்றைக்கி வந்து நெய் விடுறேங்க. ஒரே இட்லி மாவுலேயே பாருங்கள் 3 விதமான இட்லி செஞ்சு காமிச்சிருக்கேன். பொதுவாக இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு அரைச்சா கூட அவங்க ஒரு நாள் இட்லி சாப்பிட்டு மீதி நாள் முழுக்க தோசை கேட்பாங்க. ஒரு 3 தோசை சாப்பிட்டா கூட ஒரு 7லேருந்து 8 டீஸ்பூன் எண்ணெய் நமக்கு உடம்புல சேருதுங்க. உடம்புக்கு அது கெடுதல். இந்த மாவு வச்சுட்டு விதவிதமாக இட்லி பண்ணி பாருங்கள். ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.